வணக்கம் மாணவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை Radha. சென்ற காணொளியில் தொகைநிலை தொடர், அதன் வகைகளான வேற்றுமைத்தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை வரை நாம் பார்த்துள்ளோம். இந்த காணொளியில் நாம் பார்க்க உள்ளது உம்மைத்தொகை. உம்மைத்தொகை என்றால் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது இரு பெயர் சொற்களுக்கு இடையில், பெயர் சொற்கள் இரண்டு பெயர் சொற்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இரண்டு பெயர் சொற்களுக்கு இடையில உம் என்னும் இடைச்சொல், உம் உ இம் உம் அப்படிங்கிற இடைச்சொல் மறைந்து வருவது உம்மைத்தொகை எனப்படும். அதாவது இரண்டு பெயர் சொற்கள் இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்போ அண்ணன் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல், தம்பி அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். இந்த அண்ணன் தம்பி ரெண்டையும் ரெண்டு சொற்களுக்கு இடையில உம் என்னும் உருபு மறைஞ்சு வந்திருக்கு, இடைச்சொல் மறந் மறைந்து வந்திருக்கு. அதாவது அண்ணனும் தம்பியும் அப்படின்னு வந்திருக்கணும் இல்லைங்களா? அப்படி வராமல் அண்ணன் தம்பி அப்படின்னு மட்டும் வந்திருக்கிறதுனால இது உம்மை தொகை. தொகைனா மறைந்து அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு தெரியும். உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வந்ததுனால அது உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம். உம்மை தொகைனா என்ன அப்படின்னா, இரு பெயர் சொற்களுக்கு இடையே உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை எனப்படும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்க. கபில பரணர். இப்போ கபிலர் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல், பரணர் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். அப்போ மொத்தம் இங்கே எத்தனை பெயர் சொற்கள் இருக்குது அப்படின்னா இரண்டு. இந்த பெயர் சொற்கள் இரண்டிற்கும் இடையில் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வந்திருக்கு. பாருங்க எந்த இடத்துல அப்படின்னா, அதாவது இந்த ரெண்டு பெயர்ச்சொற்களுக்கு இடையிலையும் அந்த கடைசியில் வரக்கூடிய இரண்டாவதாக வரக்கூடிய பரணர் அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த பெயர்ச்சொல்லினுடைய இறுதியிலும் உம் அப்படிங்கிற உருபு மறைந்து வந்திருக்கு. உம்மை தொகை அப்படின்னாவே இரண்டு பெயர் சொற்களுக்கு இடையிலும் அது மட்டும் இல்லாமல் இறுதியாக வரக்கூடிய பெயர் சொல்லினுடைய இறுதியிலும், அதாவது இரண்டாவதாக வரக்கூடியது அல்லது கடைசியில் வரக்கூடிய பெயர் சொல்லின் இறுதியிலும் உம் என்னும் உருபு மறைஞ்சு வந்திருக்கும். அதுதான் உம்மை தொகை. இப்போ கபில பரணர் அந்த இரண்டு பெயர் சொற்கள்லையும் எப்படி மறைஞ்சு வந்திருக்குதுன்னு பாருங்க. கபிலரும் பரணரும் இப்படி வந்திருக்கணும். இப்போ உம் அப்படிங்கிற உருபு எங்கெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. கபிலர் அப்படிங்கிற பெயர் சொல்லினுடைய கடைசியிலையும் பரணர் என்னும் பெயர் சொல்லின் கடைசியிலையும் ரெண்டுலேயும் இருக்குது. அப்போது பெயர் சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் உருபு மறைந்து வந்தால் அது உம்மை தொகை.
இன்னொரு எடுத்துக்காட்டு கூட பார்க்கலாம். சேர சோழ பாண்டியர். இதில் பாருங்க, மூன்று பெயர் சொற்கள் இருக்கு. சேரருங்கிறது ஒரு பெயர் சொல், சோழருங்கிறது ஒரு பெயர் சொல், பாண்டியருங்கிறது ஒரு பெயர் சொல். இது எப்படி உம்மை தொகையாகுது அப்படின்னா, இங்கேயும் எல்லா பெயர் சொற்களுக்கு இடையிலையும், அதாவது அந்த இப்போ சேரனுக்கும் சோழனுக்கு இடையில உம் என்னும் உருபு மறைஞ்சிருக்கு, சோழருக்கும் பாண்டியருக்கு இடையில உம் என்னும் உருபு மறைஞ்சிருக்கு, கடைசியாக இருக்கக்கூடிய பாண்டியர் என்னும் பெயர் சொல்லினுடைய இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்திருக்கு. இப்படி மறைந்து வந்ததுனால உம்மை தொகை அப்படின்னு இதை சொல்கிறோம். இது எப்படி வந்திருக்கணும்னு பாருங்க. சேரரும் சோழரும் பாண்டியரும் அப்படின்னு வந்திருக்கணும். அதனால் உம்ங்கிற உருபு வராமல் மறைஞ்சு வந்ததுனால சேர சோழ பாண்டியர் என்பது உம்மை தொகை ஆகும். சரி, அடுத்தது உவமை தொகை. அடுத்ததாக நம்ம பார்க்க உள்ளது தொகைநிலை தொடரின் அடுத்த வகையான உவமை தொகை. இது ஐந்தாவதாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு பொருளின் தன்மையை விளக்க, ஒரு பொருளுடைய தன்மை எப்படிப்பட்டது, இந்த பொருள் இந்த மாதிரி உள்ளது அப்படின்னு அதனுடைய தன்மையை விளக்குவதற்காக மற்றொரு பொருளை, வேறொரு பொருளை எடுத்து காட்டுவது உவமை எனப்படும். இப்போ அதுக்கு உங்களுக்கு உதாரணமாக என்ன சொல்லணும்னா, நம்ம கண் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பெண்களுடைய கண்களை எதுக்கு உவமையாக சொல்லுவாங்க அப்படின்னா, மீன் பார்த்துருக்கிறீங்களா? மீனுடைய வடிவம், அந்த மீன் போன்ற கண்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு மீனுக்கு இன்னொரு பெயர் என்னென்னா தமிழ் மொழியில் கயல். கயல் போன்ற விழியை உடையவள் அப்படின்னு சொல்லுவாங்க. கயல் போன்ற விழியை உடையவள்னா மீன் போன்ற கண்களை உடையவள். அப்போ கண்ணை வந்து நம்ம அதனுடைய தன்மையை அதனுடைய வடிவத்தை விளக்குவதற்கு மற்றொரு பொருளாக எதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீன். அந்த மீனை எடுத்து வச்சு இதற்கு கண்ணுக்கு உவமையாக மீனை வச்சு சொல்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல அந்த மீன் கயல் போன்ற விழி அப்படின்னு சொல்லும் பொழுது அது உவமை. இந்த கயல் என்பது உவமை. சரிங்களா? இப்போது இன்னொன்று சொல்லலாம். நம்ம குழந்தையினுடைய முகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பளிச்சுன்னு நல்ல முகம் இருக்குது அப்படின்னா அந்த முகத்தை நிலாவுக்கு உவமையாக சொல்லுவாங்க. நிலவினுடைய இன்னொரு பெயர் என்னன்னா மதி. மதின்னு சொல்லலாம். நிலாவின் மற்றொரு பெயர் மதி. மதி போன்ற முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிலா மாதிரி நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெளேர்னு இருக்கக்கூடிய முகம், அழகான முகம் அல்லது வட்ட முகம் அப்படி கூட சொல்கிறதுக்காக, முகத்தை உவமைப்படுத்துவதற்காக ஒரு பொருள் எது அப்படின்னா முகம். அதனுடைய தன்மையை விளக்குவதற்காக மதியோடு, அதாவது நிலாவோடு ஒப்பிடுகிறோம். இப்போ இந்த இடத்துல நிலா வந்து உவமை.
இது மாதிரி ஒரு பொருளை தன்மையை விளக்க, ஒரு பொருளின் தன்மையை விளக்க மற்றொரு பொருளை எடுத்து காட்டுவது உவமை. இப்போ உவமைனா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ உவமை தொகைனா என்ன? இப்போ நம்ம சொல்கிறோம் மதி போன்ற முகம் அப்படின்னு சொன்னோம், கயல் போன்ற விழி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த இரண்டு சொற்களுக்கு இடையில, உவமைக்கும் பொருளுக்கும் இடையில, இப்போ கயல் போன்ற, கயல்ங்கிறது உவமை, விழிங்கிறது கண் அப்படிங்கிறது பொருள். இந்த ரெண்டுக்கு இடையில வரக்கூடிய போன்ற அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த போன்ற என்னும் உருபு, உவம உருபு மறைந்து வந்தால் அது உவமைத்தொகை. பாருங்க, உவமைக்கும். இப்போ மதி போன்ற முகம் சொன்னோம் இல்லைங்களா? மதிங்கிறது உவமை. பொருளுக்கும், பொருள் என்ன அப்படின்னா முகம். மதி போன்ற முகம் என்னும் தொடரில் மதி என்பது உவமை, முகம் என்பது பொருள். இந்த ரெண்டுக்கு இடையில போல, போன்ற, புரைய, அன்ன முதலிய உவம உருபுகள் மறைந்து வருவது உவமைத்தொகை ஆகும். அப்போ மறைஞ்சு வந்துச்சுன்னா எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மதிமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மதி போன்ற முகம்னு சொல்லாமல் மதிமுகம், கயல் போன்ற விழின்னு சொல்லாமல் கயல் விழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லியிருந்தா அது உவமைத்தொகை. பாருங்க, எடுத்துக்காட்டு கயல் விழி. கயல் போன்ற விழின்னு சொல்லாமல் போன்ற என்னும் உருபு, உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால் மறைந்து வந்தால் தொகை. என்ன உருபு மறைஞ்சு வந்திருக்கு? உவமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால் இது உவமை தொகை. கயல் போன்ற விழி அப்படின்னு வராமல் கயல் விழின்னு வந்துருச்சு. அதனால் அது உவமைத்தொகை. இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, பவளவாய். பவளம்ங்கிறது சிவப்பு நிற ஒரு பொருள். வாய் அப்படிங்கிறதும் நம்மளுடைய ஒரு உருபு. பவளம்ங்கிறது உவமை இந்த இடத்துல. பவளம்னா பளிச்சுன்னு சிவப்பாக இருக்கக்கூடியது. பவளம் மாதிரி சிவந்த வாய் அப்படின்னு சொல்லணும். பவளம் போன்ற வாய் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இங்கே பவளவாய் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன உருபு மறைஞ்சு வந்திருக்கு? போன்ற என்னும் உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால் பவளவாய் என்பதும் உவமைத்தொகை ஆகும். இப்போ இந்த இப்போ நம்ம பார்த்த பகுதியிலிருந்து உங்களுக்கான வினாக்கள். உம்மைத்தொகை என்றால் என்ன? வினா எண் ஒன்று, உம்மைத்தொகை என்றால் என்ன? வினா எண் இரண்டு, உற்றாரும் உறவினரும் என்பதை உம்மைத்தொகையாக மாற்றுக. உம்மைத்தொகைனா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ தான் நம்ம படித்தோம். இந்த உற்றாரும் உறவினரும் அப்படிங்கிற ஒரு சொல்ல உம்மை தொகையாக நீங்கள் மாற்றணும். அடுத்தது உவமைத்தொகை என்றால் என்ன?
இந்த வினாக்களுக்கான விடைகளை உங்களுடைய ரஃப் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. சரி மாணவர்களே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.